நீங்கள் அவரை இப்போ தொலைபேசியில் எடுத்து ஸ்பீக்கர் ஃபோன் போடுங்க, நான் அவர்கிட்ட பேசுகிறேன், கௌரவமாக பேசுகிறேன்.
ආයුබෝවන් පාර්ලිමේන්තුව.
ආයුබෝවන් මිස් මම හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වඩිවේල් සුරේෂ් කතා කරන්නේ. මට ආණ්ඩු පක්ෂ ලොබි එකට අපේ නුවරඑළිය දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මංජුල මන්ත්‍රීතුමාට පොඩ්ඩක් කතා කරන්න ඕන හදිස්සියෙන්. ஒண்ணுமே தெரியாது எனக்கு. இப்போ தெரியாது, அவன் பைத்தியக்காரன் தானே. அவன் பாராளுமன்ற உறுப்பினரா?
இல்லை, அவர் உங்கள் உங்களை ம்
இல்லை, ஒரு விடயங்களை சொல்லும்போது பாராளுமன்றங்களில் ஒரு விடயத்தை சொல்லும்போது அன்னைக்கு சட்டத்தை நிறைவேற்றுற கொள்கையில பிரகடனப்படுத்துகிற ஒரு விஷயத்துல ஒரு பாராளுமன்றத்தை பேசும்போது உண்மைத்தன்மையை அல்லது அதுக்கு ஒரு தரவுகள்லாம் வைத்து தெளிவாக பேசணும். பொய்த்தன்மையை கொண்டு வந்து பொய்க்கு வந்து ஐம்பது ஏக்கர் அரசாங்க காணியை வடிவேல் சுரேஷ் எடுத்துட்டாருன்னு சொன்னா இது கதையா? இது வடிவேல் சுரேஷ் அம்பகமுவையில வந்து கையறக்கப்பட்டாருன்னு சொல்றது எடுத்து பை கோசம் எடுத்திருக்காரு பிரதமர், அதை ப்ரூவ் பண்ண அவ்வளவுதான்.
ம் வடிவேல் சுரேஷின் கை என்றும் சுத்தமானது நீங்கள் அடிக்கடி கூறும் விடயம் இன்று பாராளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் பேசு பொருளாக இருந்தது. அதனை நீங்கள் பார்க்க வேண்டும், அதற்கான பதிலையும் வழங்க வேண்டும்.
நிச்சயமா
இந்த பாராளுமன்றத்தில்
අඹගමුව ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශයට අදාළව වේවැල් තලාව කියන ප්‍රදේශයේ අක්කර පනහකට අදාළ ඉඩම් ප්‍රමාණයක් අනිවාර්ය ලෙසම වඩුවේල් සුරේෂ් හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා අත්පත් කරන් තියෙනවා. දැනටත් ඒකේ වැඩ කටයුතු සිදු වෙමින් තියෙනවා. ඒත් එක්කම ඊට යාබද ඉඩමක් තියෙනවා වේවැල් තලාවේ. උපාලි ලියනගේ හිටපු ලොතරැයි මණ්ඩලයේ සභාපතිවරයා අක්කර පනහක ඉඩම් කෑල්ලක් වෙන් කරගෙන
இதுதான் அந்த விடயம். அதாவது நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
மஞ்சு சுரேஷ் பேரு ஆறு
ஓ மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. இவ்வளவு கை சுத்தமான வடிவேல் சுரேஷ் மீது வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு எப்படி இது நடைபெற்றது?
இது
அதாவது அவர் குறிப்பிட்ட விடயம், நீங்கள் அம்பகமுவ பகுதியில் ஐம்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் காணியை சுற்றி வளைத்திருக்கின்றீர்கள், இதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
ஐம்பது ஏக்கர் பெரிய விஷயம் அது. ஓ முழுமையா அதை வன்மையாக கண்டிக்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு எதிராக நீதிமன்றம் நான் போகணும், சரியா? அவரது ப்ரூவ் பண்ணும். அவரையும் எடுங்க இங்கே, அவரையும் மீடியாவுக்கு இங்கே எடுங்க. அங்கேயும் போய் உங்களோட இருப்பாங்க தான் ஏஜென்ட் சொல்லுங்க, தயவு செய்து அவர் ஐம்பது ஏக்கர் எங்கே இருக்குது, ஐம்பது ஏக்கர் எப்படி சுற்றி வளைச்சி எடுத்தேன், யாருடைய காணி எப்படி எடுத்தேன்றது அவர் சொல்லத்தானே வேணும். ஆகவே இப்போ அவர்தான் சொல்றாரு
அவர் ஆதாரங்களை எல்லாம் வெளிப்படுத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
சொல்லு, இல்லை அப்படி சொல்ல, எங்க சொல் அப்படி சொல்ல, அது அது பதில் பாருங்க, மினிஸ்டர் பதில் எடுங்களேன்.
ம்
இப்போ அதுக்கு பிரதி அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, அதை அதையும் எடுங்களேன்.
ம்
තියෙනවා.
பிரதி அமைச்சரினுடைய பதில்,
அவருக்கு அரசாங்கத்தை அமைச்சர் என்ன சொல்றாரு கேளுங்களேன். இதை சொல்றாரு.
කියන වත්තේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී
அதாவது அரசியல்வாதிகளுக்கு ஆணைக்குழுவால், அதாவது
පහළ දාසයකට
போய் போய் அமேர்,
பிரதி பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், அரசியல்வாதிகளுக்கு ஆணைக்குழுவால் சட்டத்திற்குட்பட்ட வரையறுக்குள் காணி வழங்கப்படவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார்.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது எனக்கு இப்போ தெரியாது, அவன் பைத்தியக்காரன் தானே, அவன் பாராளுமன்ற உறுப்பினரா?
இல்லை, அவர் உங்கள் உங்களை
இல்லை, ஒரு விடயங்களை சொல்லும்போது பாராளுமன்றங்களில் ஒரு விடயத்தை சொல்லும்போது அன்னைக்கு சட்டத்தை நிறைவேற்றுற கொள்கையில பிரகடனப்படுத்துகிற ஒரு விஷயத்துல ஒரு பாராளுமன்றத்தை பேசும்போது உண்மைத்தன்மையை அல்லது அதுக்கு ஒரு தரவுகள்லாம் வைத்து தெளிவாக பேசணும். ஒரு மனுஷன் பேசும்போது. இப்போ அவர் ஒரு முதல் முதலாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமையில் ஐம்பது ஏக்கரை வடிவேல் சுரேஷ் கையெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
நான் சொல்றேன் இல்லை.
ம் ம்
அப்ப அவர் ப்ரூவ் பண்ணும் தானே, அவர் ப்ரூவ் பண்ணும். அவர் விட்டு அரசாங்க சேர்ந்த பிரதி அமைச்சர் சொல்றாரு, நியாயமற்ற உத்தியோகபூர்வமற்ற விஷயங்களை சொல்றதை எனக்கு கேட்க முடியாது, விசாரிச்சு பார்த்து நான் ரிப்போர்ட் பண்றேன்.
ம் ம் ம்
அதாவது பதில் நான் முழுமையாக அதை கேட்டேன். அப்ப விசாரிச்சு பார்த்து பதில் சொல்றேன்னு சொல்றாரு. அப்ப கொஞ்சம் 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 அது எங் அது எங்க ஏது எங்க எப்படின்னு உண்மை வருத்த சொல்லத்தானே வேணும்.
இல்லை, அதைத்தான் அதைத்தான் குறிப்பிட்டிருக்கின்றார். ம்
ஆகவே சுத்தான பொய்யான தகவல்களை இவ்வாறு பாராளுமன்ற பாராளுமன்றம் மாதிரிக்கா இருக்குது. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் பல மொழிகளை நாங்கள் பேசினவங்க, பல நாடுகள்லேருந்து வந்தவங்க, ஃபேக்ட் அண்ட் ஃபிகரோட பேசினவங்க. இப்போ ஐபோஸ் கமிட்டியில் நான் இருந்தவன், அதே மாதிரி எடுகேஷன் ஹையர் எடுகேஷன் கமிட்டி சேர்மனாக இருந்தவன் நான் இருந்து பேசினவங்க.
ம் ம்
அப்போ நாங்கள் நாட்டு ஜனாதிபதியோட அமைச்சர்களோட எல்லாத்தையும் வாத விவாதம் பண்ணியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், உண்மை தரவுகளை வச்சு பேசியிருக்கிறோம். ஆகவே வாய்க்கு வந்த மாதிரிக்கெல்லாம் பேசி எங்களுடைய பேரை வந்து இந்த மாதிரி டேமேஜ் பண்ணக்கூடாது.
ம் ம்
சரியா? அவர்கிட்ட ஒரு சேலஞ்ச் நான் பண்றேன். அவர் கேட்ட அதே அம்புகோம பிரதேசத்தில் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அவரோட நான் எலெக்ஷன் கேட்கிறேன்.
ம் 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 ம்
இந்த மாதிரி அப்படி ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா மக்களுக்கு பதிலடி கொடுக்கட்டும்.
ம் ம்
சரியா? அவர் ஆனா அதே நேரத்தில் நீங்க அவரை ஒரு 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 என்னமோ சொல்ற எனக்கு தெரியாது, ஒரு ஒரு கௌரவமான ஒரு ஒரு ஊடக துறை என்ற வகையில் கேபிட்டலுக்கு நான் சொல்றேன், அவர் அலைங்க.
அம்பகமுவ வேவல் கலாவ அது அந்த அந்த பகுதி தான் உங்களுக்கு.
நீங்க இப்போ அவரை தொலைபேசியில் எடுங்க, நீங்க அவரை இப்போ தொலைபேசியில் எடுத்து ஸ்பீக்கர் ஃபோன் போடுங்க, நானும் அவர்கிட்ட பேசுறேன், கௌரவமா பேசுறேன். அப்படி இது எங்க இருக்குன்னு அவர்கிட்ட கேட்போம் நாங்க.
இல்லை, இப்பொழுது பாராளுமன்ற அலுவல்கள் நேரம்.
இல்ல பாராளுமன்ற நம்பருக்கே எடுத்து நீங்க சொல்லலாம். இன்னைக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயமே, நாங்க இப்படி ஒரு ஊடகம் நடந்துகிட்டு இருக்கு, நேரடி நிகழ்வுக்கு இப்படி வடிவமைச்சு வந்திருக்கிறாரு, நீங்க சொன்ன விஷயமா நாங்க பேசுறோம், ஸ்பீக்கர் போன் போடுறோம்னு சொல்லி நீங்க பேசுங்க. இது பிள்ளையா இருந்தா சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் தானே.
ம்
அதை நீங்க two triple seven one hundred எடுத்து டூ ட்ரிபிள் செவன் பார்லிமெண்ட்டுக்கு எடுத்து பார்லிமெண்ட் சேம்பர்ல இந்த நுவரெலியா மாவட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர் மஞ்சள் எடுங்க, லைன்ல எடுத்துங்க, நீங்க ஸ்பீக்கர் போன் போடுங்க, முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்றேன். ஏதாவது தவறு நீங்களும் பேசுங்க, நானும் பேசுறேன், அது உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கும்.
ආයුබෝවන් පාර්ලිමේන්තුව.
ආයුබෝවන් මිස් මම හිටපු පාර්ලිමේන්තුවත් වඩිවේල් සුරේෂ් කතා කරන්නේ. මට ආණ්ඩු පක්ෂ ලොබි එකට අපේ නුවරඑළිය දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මංජුල මන්තුමාට පොඩ්ඩක් කතා කරන්න ඕන හදිසියෙන්.
ඔව්. ආ සර් මම දැන් ට්‍රාන්ස්ෆර් කරන්න.
හොඳයි ප්ලීස්.
நீங்கள் அதிரடியாக களமிறங்குவீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம்.
ඔව් නිචයම.
ஆனால் இவ்வளவு அதிரடியாக எடுப்பீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை.
හෙලෝ.
ඔව්.
ආ ඔව් මම එතන අපේ නුවරඑළිය දිස්ත්‍රික්කයෙන් ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා මංජුල මන්ත්‍රීතුමාට පොඩ්ඩක් කතා කරන්න පුළුවන්ද හදිසියෙන්?
ගාල්ල දිස්ත්‍රික් කවු කොහෙන්ද කතා කරන්නේ?
මේ නුවරඑළිය නුවරඑළිය දිස්ත්‍රික් මංජුල මන්ත්‍රීතුමා.
ආ නුවරඑළිය මංජු මන්ත්‍රීතුමා එක්කද කතා කරන්න ඕන?
ඔව් ඔව් ඔව්.
හරි. ඔය කතා කරන්නේ කවුද මන්ත්‍රීතුමා?
ආ මම මම වඩිවේල් සුරේෂ්.
ආ.
ආ ඉන්න සර්, චේම්බරේ ඉන්නවද බලලා මං සර්ට කෝල් එක කියන්නම්.
හොඳයි හොඳයි හොඳයි.
ලයින් එකේ සර්.
இல்லை, அதை தவறான பிரச்சாரம் செய்யக்கூடாது. நம்ம வெளிப்படுத்திக் கொள்ளணும், சில விடயங்களை தெளிவுபடுத்திக்கணும். என்னன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் மக்கள் மத்தியில் சொல்லக்கூடாது. மற்றது நாங்கள் இவ்வளோ காலம் செஞ்சுக்கிட்டு வந்த சேவையோ எங்கள் பேர்கள் டேமேஜ் பண்ணுற அளவுக்கு அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி அரசாங்கம் ஐம்பது ஏக்கர் ஒரு தமிழனுக்கு கொடுக்குறதா இருந்தால் அது எந்த அரசாங்கம் நான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு சந்தோஷம் அப்படி கொடுத்துருந்தா. ஆகவே நாங்கள் ப பத்து பச்சு இருபது பச்சு எடுக்கிறதுக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற நமக்கு ஐம்பது ஏக்கர், அது நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்ல, என்னோட டிஸ்ட்ரிக்ட் இல்லாது, நான் பதூர் டிஸ்ட்ரிக்ட்ல, நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஐம்பது ஏக்கர் காணி எனக்கு கையெழுக்கூடிய சக்தி இருந்துச்சுன்னா ஹலோ
සර් සර් චේම්බර් එකේ නම් නෑනේ.
ආ ඇත්තද?
ඔව් සර්.
ආ හරි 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 බොහොම ස්තුතියි බොහොම ස්තුතියි.
හරි සර් හරි.
அவர் சேம்பர் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தயவு செய்து கேபிட்டல் அமீர் அவர் அழைங்க, அவரை வச்சு என்ன பேசணும்.
கண்டிப்பாக நாங்கள் இது தொடர்பாக தொடர்பு கொள்வோம் அவரை.
ஆ ஆனால் நான் நான் சொல்ற த தவறான பிழையான தகவல்களும் யாராவது எழுதி கொடுத்த தகவல்களை வச்சு இப்படி பேசும்போது நாங்களும் மக்கள் பிரதிநிதியாக இருந்தவங்க, எதிர்காலத்தில் நாங்கள் மக்களோட மக்களோட இருக்க போகிறவங்க, நாங்கள் இல்லாமல் இருக்கிறோம். இது சமூகத்துக்கே ஒரு கெட்ட பேர் ஒன்று.
ம்
இது வந்தோடனே எனக்கு நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் பார்லிமெண்ட் தமிழ் எம்பி வந்து உடனே எனக்கு எடுத்தார்.
ம்
எடுத்து என்ன இந்த மாதிரி பொய் சொல்கிறாங்க, உங்களுக்கு எப்படி நடந்துச்சு சொல்கிறாங்க, ஐம்பது ஏக்கர் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி எங்கே இருக்குது எந்த இடம்னு சொல்லி அவங்க என்கிட்ட சும்மா ஜோக்கா பேசிட்டாங்க. ஆகவே இதெல்லாம் அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் சொல்லி டேமேஜ் பண்ணக்கூடாது. எனக்கு காணிகள் இருக்குது, அதை எங்களோட அப்பாவோட காணிகள் அதெல்லாம் இருக்குது, நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்ல எங்களுக்கு இருக்குது. ஆனால் இவர் சொன்ன மாதிரி யாருட்டோ காணி ஐம்பது ஏக்கரை நான் கையகப்படுத்துறேன்னு சொன்னால் அல்ல அரசாங்கம் காணி எடுக்கிறேன்னு சொன்னால் உடனே எனக்கு ஜெயிலில் போடணும், உடனடியாக ஜெயிலில் போடணும்.
ம் ம் ம்
உடனடியாக இது காணி சம்மந்தம் விவரத்துக்கெல்லாம் எடுத்து என்ன ஏன்னு சொல்லிட்டு போயிட்டு உடனடியாக இப்போ தான் டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறாங்களே, டக்குன்னு ஜெயிலுக்கு போடலாம், இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணலாம், இது செய்யலாம். ஆக இப்படி தவறான பிரச்சாரங்கள் செய்யக்கூடாது. நானும் யாருக்கும் சொல்லக்கூடாது. இது ஒரு தவறான ஒரு பிழையான தகவல் தகவல்.
பிழையான தகவல் என்று உறுதியளிக்கின்றீர்கள்.
ஓ ஓ
அதே போல இன்னொரு விடயம், ஆலியில அங்குரமலை தோட்டத்தில் ஒரு பங்களோ இருந்ததா உங்களுக்கு, அரசாங்கத்தினுடைய சொந்தமான பங்களோ இருந்ததாகவும் அதை நீங்கள் கையகப்படுத்தி வச்சிருந்து திருப்பி கொடுத்ததாக.
ஆ ஓ ஆ ஆ அது அந்த வேர்டை நீங்கள் வாபஸ் வாங்கிருங்க. கையர்கள்லாம் பண்ணல.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கும்போது ஜேவிபியில் நெருப்பு வச்சது, ஜேவிபியில் நெருப்பு வச்சது.
ம் ம்
சரி தெரியுதுங்களா? ஜேவிபியில் நெருப்பு வச்ச பங்களா, அது மட்டும் நாலஞ்சு பங்களா நெருப்பு வச்சுருந்தாங்க, தூரமாரெல்லாம் சுற்றி நெருப்பு வச்சாங்க. அந்த இடம் வந்து ஒரு கசிப்பு குவா, அதுக்கு பக்கத்தில் ஒரு பழைய வைத்தியசாலை உடஞ்சி விழுந்து கிடக்கு.
ம்
கரெக்டாக கேட்டுங்கண்ணே, ஆளியில உணுகலை, ஆள்கிட்ட வந்து உணுகலை, வைத்தியசாலை உடஞ்சி அப்படியே கீழெல்லாம் கிடக்குது.
ம்
அப்போ ரொசட் உணுகலை ரொக்கத்தென்ன அந்த ஏரியாவுக்கு எல்லாத்துக்குமே இந்த வைத்தியசாலத்தை முன்ன விலகார காலத்துல இருந்துக்கு உடஞ்சி விழுந்து கிடக்கு.
ம்
இங்க அந்த பங்களோன்னு இறஞ்சி அப்படியே கிடக்குது. அப்போ அங்கனைக்கு வேற வேற எனக்கு சில விடயங்கள் சமூக பாதுகாப்பு சம்பந்தமா என் சமூகத்துக்கு கௌரவத்துக்கு சில விஷயங்கள் சொல்ல முடியாது.
ம் ம்
சில கசப்பான சம்பவங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்குது.
ம்
நான் விஜய செஞ்சு விஜய செஞ்சு செஞ்சு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம் இன்னமும் நடக்குதா?
இது சரியா? இப்போ நான் அந்த நேரத்தில் சொல்கிறேன்.
ம்
சரி, அப்போ இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னுக்குள்ள விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போ போயிட்டு இது அப்போ இது சம்மந்தமாக அந்த தோட்ட நிர்வாகத்தோடு நான் பேசுகிறேன்.
ம்
இது என்ன அப்போ தோட்ட நிர்வாகம் சொல்லுது, எங்களுக்கு பங்களாவை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் காசு இல்லை, எங்களுக்கு இதை இது பண்ணுறதுக்கும் கா காசு இல்லை, ஹாஸ்பிட்டல் கட்டவும் முடியாது.
செய்ய முடியாது. அப்போ இந்த ஆட்கள் எங்கே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க? ஹாஸ்பிட்டல் ஆலியரைக்கு தான் போகணும். அப்படி நிறைய பேர் இருந்து போன க வேலைகள்லாம் இருக்குது. நிறைய தாய் சேய் இறப்பெல்லாம் கூட ரோடும் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்குது. ரோடுனா ஆலியல் டவுனுக்கு போக முடியாது, ஹை ஸ்டேஷன் மேலே போக முடியாது. ரைட். அப்போ நான் தோட்ட நிர்வாகத்தில் கேட்டேன், நான் அந்த பங்களா ரிப்பேர் பண்ணுறேன்.
ம்.
நான் ரிப்பேர் ரிப்பேர் பண்ணா சார் ரிப்பேர் பண்ண நான் இருக்கிறேன்.
ம்.
நைன்டி டேஸ் தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸ்க்கு என்கிட்ட காசு எடுத்தாங்க.
ம். ம்.
சரியா? தொண்ணூத்தி வருஷத்துக்கு என் நண்பர் ஒருத்தர் தான் காசை கட்டினார். காசை கட்டி அந்த பங்களா எடுத்தேன். எடுத்து பங்களாவை ரிப்பேர் பண்ணேன். ரிப்பேர் பண்ணி உத்தியோகபூர்வ காரியாலயம் வச்சுக்கிட்டேன். அது வீடு இல்லை, உத்தியோகபூர்வ காரியாலயம். காரியாலயம் வச்சோன்னா கசிப்பு அங்கே நின்றுச்சு. அங்கே உள்ளவங்க நேரடி போயிட்டு கேளுங்க சொல்லுவாங்க.
ம்.
நின்றுச்சு. நின்ற பிறகு வைத்தியசாலையை கட்டணும்.
ம்.
அதிர்ஷ்டவசம் பிரதி சுகாதார அமைச்சர் ஆகிட்டேன்.
ம்.
அவனு முத முத அந்த ரெண்டு ஏக்கர் காணியோட அந்த பழைய வைத்தியசாலை அரசாங்கத்துக்கு பாராட்டுத்தேன்.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு நேரத்தை மொதல் ஹாஸ்பிட்டல் அரசாங்கம் பாடுறதுக்கு. இன்னைக்கு போயிட்டு பாருங்க உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு.
ம்.
இன்னைக்கு போய் பாருங்க உங்களுக்கு hospital, doctor quarters, ward, dispensary எல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டல் அழகாக கட்டினேன். Hospital Q hospital full hospital கட்டியாச்சு. இப்போ அந்த இடம் எப்படி இருக்கு ஆக்கள் தெரியும். சரியா? முடிஞ்சோடனே அப்போ ரோடை காப்பட் பண்ணும் மஹிந்த ஜனாதிபதி.
ம்.
நான் சொன்னேன், ரோடு எந்த எங்கே எங்கே ரோடு போகணும்? நான் என் வீட்டுக்கு போக முடியாது, என் ஆஃபீஸ்க்கே போக முடியாது, மழை நிறைஞ்ச தள்ளி வெள்ளமாக எல்லாம் இருக்குது, எனக்கு இந்த ரோடை செய்யறதுக்குரிய எனக்கு உதவி செய்தாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ ஜெயராஜ் பேண்டபுள்ளைக்கு அந்த அந்த மினிஸ்டர் ஒரு பகுதி வந்துச்சு, அவருக்கு சொன்னார், கூப்பிட்டு செஞ்சு கொடுக்க சொல்லி. அப்போ இருந்தோடனே என்று அந்த அங்கனைக்கு வர வரைக்கும் ஒன்றரை கோடி தான்.
ம்.
நான் பன்னெண்டு கோடி செலவழிச்சு ரொசட் வரைக்கும் காப்பட் பண்ணேன்.
ம்.
Road carpeted from Aliyal town to Rosette வரைக்கும் காப்பட், ரொசட்லேருந்து பதுளை போகிறதுக்கும் காப்பட் அங்கிட்டு போட்டோம்.
ம். ம்.
பதில் அந்த பக்கம் வரலாம். அப்போ பதுளை ஆலியை இணைக்கக்கூடிய அந்த பழைய வீதி இருந்தாலும் கூட உடனே அதை ஃபுல்லாக காப்பட் பண்ணோம்.
ஆ.
இப்போ அங்கே ஒரு மலை, மொரகொல்ல, எழுதல் எல்லாம் கனெக்டட், எல்லா தோட்டம் கனெக்ட் ஆச்சு. அது பெரிய ஒரு வெற்றி ஒன்று. இங்கிட்டு ரொசட் ரோட் ஃபுல்லாக காப்பட். இப்போ யாரும் தொலைபேசிட்ட கேட்கலாம். அங்குருமல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாரும் இப்போ மறந்துருக்காரு. எல்லாரும் கோவிட் நைன்டீன் டைமில் அந்த ஹாஸ்பிட்டல் தான் எல்லாத்துக்கும் அவ்வளோ உதவி செஞ்சு.
ம்.
டாக்டர் அங்கே இருந்தாங்க இருந்தாங்க. நான் கோவிட் டைமில் வேறு சேவை செஞ்சேன். அப்போ அது ஒரு காரியாலயம், அது வீடோட பக்குவப்படுத்திக்கல ஒரு காரியாலயமாக அதில் இருந்துக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்போ தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்துல எலெக்ஷனில் தோத்தேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்துல எலெக்ஷன் தோத்து நான் இந்த வீடை கொண்டு பாரம் கொடுத்தேன். நான் இதை எடுங்க, இப்போ நான் எலெக்ஷன் டைம்
அப்ப நீங்களா தான் கொடுத்தீர்கள்.
ஓ நான் ரிப்பேர் பண்ண அப்போ பாரம் கொடுத்து ரிப்பேர் பண்ணிட்டு இப்போ நல்லா இருக்குது. பாரம் கொடுத்த பிறகு அந்த நிர்வாகம் சொல்லிச்சு, sir you have sign for ninety nine years, we can take it over, you sign the agreement பேணும், ஸோ what அப்படின்னு அதை மூடி போட்டு வச்சிருந்தேன்.
மீண்டும் திரும்ப ம்.
திரும்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எம்பி ஆகணும்னா என் மக்கள் சேவைக்கு, இல்லாட்டி அவங்க எல்லாம் என்னை தேடி வரணும் பதுளைக்கு.
ம்.
அப்போ நான் அங்கேருந்து போவேன், சன்னாயிரம் வேலை செய்வேன், இந்த ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க வேலை செய்வாங்க, சன்னாயிரம் வேலை செஞ்சு கொண்டு இருந்தேன். முடிஞ்ச பிறகு இந்த இந்த அரசாங்கம் மாறிச்சு தானே, மாறினோன்னே இப்போ த தகவல் வந்துச்சு, மறுபடியும் பங்களா வச்சிருக்காரு அப்படி அப்படி தான் அப்படி தான் பேசப்படும் அப்படி பேசுனாங்க.
ம். ம். ம்.
எனக்கு சிரிப்பு, என் வீட்டுக்கு பதில் இல்லை. அப்போ எனக்கு ஒரு சிரிப்பு, இது என்ன விஷயம்? அப்போ கூப்பிட்டு கம்பெனி கம்பெனி சொன்னாங்க, நாங்கள் ஒன்றும் கேட்கல, சட்டபூர்வமாக உங்களுக்கு இருக்குது, நீங்கள் வழக்கு போட்டுக்கோ, நீங்கள் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒன்றும் கேட்கல, அரசியல் தலையீடு, எனக்கு அரசியல் பழி வாங்கல, எங்கிட்டையும் சொல்கிறாங்க, இது எடுக்காட்டி எங்களுக்கு எஸ்டேட் கரைச்ச கொடுப்போன்றாங்க.
ம். ம்.
என்ன நான் சொன்னேன், கம் இருபத்தி நாலு மணித்தியாலம் கம் வந்தாச்சு, எல்லாம் பா பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி வெறும் நாலு கட்டடம் தானே கொடுத்தீங்க, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன் பின்னுக்கு எல்லாம் செஞ்சு க்ளீனாக இருக்குது. நீங்கள் எதுக்காக நான் பாவிங்க இதை, இல்லை தோட்டத்தாக்கள் வீடு இல்லாதவங்களுக்கு சரி பிரித்து கொடுங்க. அப்போ சாவி கொடுத்து நான் வந்துட்டேன்.
ம்.
என்ன சாவி பொருட்களை வந்துட்டு அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் இருக்காரு, அவர் கால் பண்ணி நான் சொன்னேன், நீங்கள் எரிச்சதை நான் செஞ்சு வச்சிருந்தேன் அப்படின்னு.
ம். ம்.
அவர் சிரிச்சுக்கிட்டு சொன்னார், ஐயோ இது எனக்கு தெரியாது, உங்காலும் ஒருத்தர் இன்னைக்கு எங்கள் கட்சியில் இருக்க எம்பி ஒருத்தர் வந்தா என்னைய குறைஞ்சிக்கிட்டே இருந்தாரு, இதை செய்யுங்க செய்யுங்கன்னு. அதனால தான் செஞ்ச ஒழிய நான் இல்லாட்டி சுரேஷ் நான் அப்படி ஒன்றும் தெரியாது எனக்கு அது இல்லை. நான் சொன்னேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொன்ன சார் தானே, அப்படி ஒன்று தெரியாத கொடுத்துட்டேன். ஆனால் இது உங்களுக்கு உரியது இல்லை.
ம்.
ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட் லீஸ் பண்ணியிருக்கோம் கம்பெனிக்கு, கம்பெனி தான் நான் சப்லீஸ் எடுத்திருக்கேன். சப்லீஸ் எடுத்து நல்ல வேலை செஞ்சேன், ரிப்பேர் பண்ணி மக்களுக்கு வேலை செஞ்சேன் காரியாலயமா. அது நீங்கள் சரி காரியாலயம் இருந்து செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி மக்களுக்கு சொன்னேன், ஹாஸ்பிட்டலையும் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம். ம்.
இப்போ கடந்த வாரம் போனேன், அப்படியே காடாக இருக்குது, ஃபுல்லாக புல் வளர்ந்து காடாக இருக்குது.
ம். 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 ம்.
அது அதனுடைய நிலைமைகள். ஆகவே இதெல்லாம் இந்த பொய்த்தாள் அரசியல் பழிவாங்கல் இருக்குது. ஒவ்வொரு கட்சி அரசாங்கம் மாறும்போது ஒவ்வொரு கதைகளை சொல்லுவாங்க, பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு எங்களை வேற எங்கேயுமே வீழ்த்த முடியாதவங்க. நீங்கள் அபிவிருத்தி செய்யலை, நீங்கள் நியமனம் கொடுக்கல, நீங்கள் பார்லிமெண்ட்டில் சரியாக பேசலை, நீங்கள் செயற்படுத்தலை. சர்வதேச ஏன் சர்வதேச தொழிற்சங்கம் என்னை அங்கீகரிச்சிருக்கு? ஏன் சர்வதேசத்தில் இன்று வரைக்கும் இந்த இந்த தேர்தல் முடிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நாடுகளுக்கு போய் வந்தேன்.
நிஜமா நீங்கள் அமைதியாக இருந்த டைம்ல எல்லாம் நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு தான் பயணம் அதிகமாக மேற்கொண்டு.
அப்போ ஆமாம், நிச்சயம் நிச்சயம் அது இந்த செமினாஸ்க்கு ஐயா, இந்த தொழிற்சங்க செமினாஸ்க்கு அழைச்சாங்க. அப்போ
அதுக்கு மலையக மக்கள் தொடர்பாக ஏதாவது பெனிஃபிட் கிடைச்சா?
நிச்சயம் அதனால ட்ரைனிங் ப்ரோக்ராம் செய்துக்கிட்டு இருக்கிறோம், ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நேற்று வந்து நான் அவங்கள இப்போ இங்கே கிளம்புல உட்காந்து கிளம்புல ட்ரைனிங் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க எங்கே அந்த மூணு பிக் ஹோட்டலில். அப்போ இந்த மாதிரி வேலை திட்டங்கள் நடந்து இளைஞ யுவதிகளுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அதெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அப்போ தவறான பிரச்சாரங்கள், தவறான இந்த காணி விஷயம் சொன்ன விஷயத்துக்கெல்லாம் நான் இப்போ என்னோட சட்டத்தரணி மூலியமாக அவருக்கு நடவடிக்கை எடுப்பேன். நான் பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்க முடியாது கூட கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்குது பார்லிமெண்ட்ல. கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லக்கூடிய பார்லிமெண்ட்ல இருக்கணும்.
ம்.
இங்கே பாராளுமன்றம் இல்லாத உறுப்பினரை பற்றி இப்போ எதுவும் பேசலாம் தானே.
ம்.
இப்போ அவர் போயிட்டு எதுவும் நான் தான் அங்கே இல்லையே பதில் பேசுறதுக்கு.
ம். ம்.
நான் பெருமைக்கு சொல்ல, ஐ மீன் நான் பார்லிமெண்ட்ல இருக்கும்போது யாரும் வாய் திறக்க மாட்டாங்க.
ம்.
யாரை எந்த லாங்குவேஜ் பேசினா நான் பதில் சொல்வேன்.
ம்.
கட்டணம் சொல்ல எல்லாம் கப்சிப்புன்னு இருப்பாங்க. ஆனால் பிரசிடன்ட் பிரைம் மினிஸ்டர் தான் நான் கூட ஃபைட் பண்ணிக்குவேன். ஏன்னா எம்பி ஆர் மினிஸ்டர் மாதிரி ஒன்றும் கேட்கணும், இது என்ன வேணாலும் கேளுங்க, ஏதாவது சொல்லுங்க, ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணும் தானே
இல்லை இல்லை, என்ன விடயம் என்றால் பாராளுமன்றத்தில் உங்களை மட்டுமல்ல, உங்க நீங்கள் இருந்த காலப்பகுதியில் இருந்த மலையக அரசியல்வாதிகளை அனைவரினுடைய பெயரையும் குறிப்பிட்டிருக்கின்றார் அவர்.
தெரியும். நிச்சயம்.
எனவே நாங்கள் அது
ஓ இல்லை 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 அவன் ஏற்படுத்தானே அமீர் ஒன்று சொல்லும்போது என்னோட ஆதரவாளர் இருப்பாங்க, என் சமூகத்தில் உள்ளவங்க, என்னை மலையத்தில் உள்ளவங்க கிட்டத்தட்ட நூற்றுக்கு அறுபது எல்லாம் என் சொந்தக்காரவங்க. என் அம்மா விட்டு இருக்காங்க, அப்பாவோட சொந்தக்கார, எல்லாம் சொந்தக்காரவங்க தான். விசாரிச்சு போகும்போது எங்கள் சொந்தக்காரங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவ பிரச்சனை தானே இப்படி சொல்லும்போது. அப்போ இவ்வளோ காலம் அப்போ அப்படி ஒன்று இருந்துச்சு இருந்துச்சுன்னு சொன்னால் அரசாங்கம் சும்மா இருக்கும். பொய் கதைகள் தானே இதெல்லாம். பொய்க்கு அப்படி அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு அறிவு இருக்கணும்.
எடுக்கேட்டட் அன்எடுக்கேட்டட் ரெண்டு இருக்குது. அப்போ ஒரு ஒரு உண்மை பேசணும், ஒரு விஷயத்தை இப்போ ஆதாரம் காமிக்கணும், இதான் இதான்னு சொல்லணும். பொய்த்தன்மையை கொண்டு வந்து பொய்க்கு வந்து ஐம்பது ஏக்கர் அரசாங்க காணியை வடிவேல் எடுத்துட்டான்னு சொன்னா இது கதையா? இது இது பேச முடிஞ்ச கதையா?
இல்லை, ஒரு ஒரு விடயம் வெளியே வந்திருக்கின்றது, அதனை அவர்கள் நிரூபிக்க வேண்டும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நிரூபிக்க நிச்சயம் நிச்சயமா இல்ல. இப்படி பொய் பிரச்சாரங்கள் செய்து எங்க சமூகத்தையோ அல்லது எங்களை தமிழ் பிரதிநிதித்துவத்தையோ அல்லது மலையகத்திலிருந்து வந்தவங்களை என்னைய மட்டும் இல்லை நிறைய பேர்த்த இல்லாமக்குன்னு சொல்லி நினைக்கிறது வந்து அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை, அவர் உசிதமானதல்ல, அது தவறு. அது உண்மைத்தன்மையை பேசலாம், உண்மையை சொல்லணும், தவறுகள் தண்டிக்கப்படணும், குற்றவாளி கண்டுபிடிக்கணும், களவாணி பிடிக்கணும், அந்த பிடிக்கணும், ஐஸ் பிடிக்கணும், அதுக்கெல்லாம் அதெல்லாம் நல்ல விஷயங்கள் நாங்கள் பாராட்டத்தானே வேணும்.
இல்லை இல்லை,
ஆனா தவறான பிரச்சாரங்கள் மூலியமாக தாங்க சீப் பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சீப் பப்ளிசிட்டி எடுக்கிறது வந்து இப்படி இல்லை. இந்த இந்த சீப் பப்ளிசிட்டி வந்து எனக்கு ஒருத்தர் வந்து ஏன் இப்படி தவறான பிரச்சாரம் கொண்டு வாங்கன்னு நான் கேட்கிறேன். அப்படிதான் நிரூபிக்கணும். ஐம்பது ஏக்கர் வடிவேல் சுரேஷ் அம்பகமையில வந்து கையறைக்கப்பட்டாருன்னு சொல்றது எடுத்து பை போசம் எடுத்திருக்காரு, அதை ப்ரூவ் பண்ண அவ்வளவுதான்.